ஓம்.
வெற்றிவேல் முருகன் கரோகரா. அருணகிரிநாதர் திருவண்ணாமலையிலே பிரபுடதேவ மகாராஜனுக்காக முருகப்பெருமானை நேரிலே கொண்டு வந்த தரிசனம் காட்டிய அந்த முக்கியமான நிகழ்ச்சி தான் இந்த படம். அந்த அருணகிரிநாதர் பாடிய பாடல் அதல சேடனார் என்கின்ற பாடல் வெகு விமர்சையான பாடல். எல்லாரும் போற்றுகின்ற இந்த பாடலுடைய விளக்கத்தை எப்போது பார்க்கலாம். இந்த அதல உதல மகாதல தராதல ரசாதல பாதாள அதல பாதாளம் என்கின்ற ஏழு உலோகம் கீழே பூலம் பூலோகம் போர்லோகம் சோர்லோகம் மகோலோகம் தபோலோகம் சத்தியலோகம் என்கின்ற ஏழு லோகம் மேலே மொத்தம் பதினாலு லோகங்கள். ஏழு பதினாலு லோகங்கள் என்று சொல்லுவார்கள். பருதியாய் பனி மதிமாய் படர் பாராய் வானாய் நீர் தீ காலா இடு சாலம் பலவுமாய் பல கிழமையாய் பதினாலாய் ஏழாய் மேனால் ஏழு உலகாகி சுருதியாய் சுருதிகளின் மேல் சுடராய் வேதாவாய் மாலாய் மேலே சிவமான தொலைவில்லா பொருள் இருப்பு கால்கள் சூடா நாடா என் ஆசை ஈடேறாதே சொல்வேணும்னு அருணகிரிநாதர் ஒரு பாடலில் ரெஃபர் பண்றார். அதுல ஈரேழு பதினாலு லோகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த கீழே இருக்கிற அதல லோகத்துல அந்த ஏழு லோகத்துல முதல் லோகம் அதல லோகம் என்கின்ற பாம்புகள் இருக்கக்கூடிய உரகப்பதி. அந்த அகல லோகத்துக்காக ஓவியர் இந்த கோடை அமைத்து கீழே அதல லோகமாக அமைத்து இந்த பாம்பை போட்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய முருகன் ஆடுகின்ற இந்த பாடலை அருணகிரிநாதர் பாடும்போது பாம்புலேருந்து ஏன் எடுத்து பாடினார் என்கின்ற கேள்வி வரலாம். அந்த பாம்பாகியது குண்டலினி சக்தி. முருகப்பெருமானுடைய சரவண தாரக நாமா கேட்டதும் குண்டலி சக்தி அசைந்து எழுந்து வந்து ஏழு உலகுக்கும் சென்று மேலே சகசிரதாரத்திலே முருகப்பெருமானுடைய நடன காட்சியை எப்படி செய்வர்கள் நடராஜனுடைய நடன காட்சியை காண்பார்களோ அதுபோல முருகப்பெருமானை மயிலுடனும் வெள்ளி தேவையானுடனும் நடன காட்சியை இங்கே சகசிரதளத்திலே சென்று அனுபவிப்பார்கள் என்ற நிகழ்ச்சியை சூட்சுமமாக வைத்துக் கொண்டு அந்த மூலாதாரத்தின் மூன்று இழுக்கிற நிலை காலா எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் இடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்ஷ்மமும் இன்முகமாக இணையக்க நிலை புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தில் கபால வாயினை காட்டி இருத்தி முத்தி இனிது எனக்கு அருளின்னு அங்கே அகவல்ல ஔவையார் பேசுவது போல இங்கே மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி ஆகிய பாம்பை எழுப்புகின்றது சரவணா பவா என்கின்ற இந்த காலில் இருக்கின்ற ஓசை. முருகப்பெருமான் தண்டையணி தண்டை அணி வெண்கனி தண்டையணி வெண்கழல் சிலம்புடன் தண்டையணி கிங்கிணி சதங்கையும் வெண்கழல் கிளம்புடன் கொஞ்சவேன்னு ஐந்து ஆறு விதமான காலில் அணிகின்ற அணிகளை சொல்ற. அது சரவணபவ என்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய தாரகநாமாவுடைய ஒலி. அந்த ஒலி பட்டதும் தன் குண்டலி சக்தி எழுந்து ஆடுகின்றது. அது பாதாள லோகத்திலும் உரகபிலத்திலிருந்து எழுந்து ஆடுகின்றது. அந்த உரக பாம்பின் மேலே பூலோகம் இருப்பதாகவும் பூலோகத்திலே மேரு பர்வதம் இருப்பதாகவும் பாடல் இருப்பதனாலே அதல சேடனாராட அகில மேரு மீதாட, மேரு மேலே அகிலம் ஆடுகின்றது. அதல சேதனாராட அரிய அகில மேரு மீதாட அபின காளி தானாட, அபினம் செய்கின்றவள் காளி தானாட அவளோடு அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார். விடைனா ரிஷபம், விடையில் ஏறுவார் ஆட அருகு பூத வேதாளம் அவையாட. அவர் பக்கத்துல பூத வேதாளம் எல்லாம் ஆடின்னு இருக்கு. காளி ஆடுறார், காளி தாண்டவம் ஆடுறார், சிவ தாண்டவம் ஆடுறார். எதிரங்கு ஒருவர் என்று நடமாடும் இறைவர். அவருக்கு நிகராக யாரும் ஆட முடியாது. சிவபெருமான் இந்த சந்தியா தாண்டவம் என்கின்ற நாட்டியத்தை ஆடி உடுக்கையை கை கால்களுக்கு இடுக்கிலே வச்சு உடுக்கை அடிக்கிறார். அந்த சப்தத்தை பார்த்து அம்பா நாணி கோணி கைகளை நாட்டி இந்த மாதிரி ஆச்சரியக்குறியாக அந்த அபிநயத்தை படித்திருக்கிறார்கள். அந்த படத்தை இந்த ஓவியத்தை பார்க்கலாம். அம்பாள் தன் தன்னை தலையை குனிஞ்சு கொண்டு வெட்கப்பட்டு அந்த கைகளை நாணமா வச்சுட்டு இருக்கிற மாதிரி இந்த ஓவியம் அமைஞ்சிருக்கிறது. அதல சேடனாராட அகில மேரு மீதாட அவின காளி தானாட அவளோட அண்ட அகில வீதி வாசாடும் வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மருவு வானுலோ மருவு வானுலோராட மதுர வாணி தானாட, மதுரவாணி மதுர வார்த்தை பேசக்கூடியவாகிய சரஸ்வதி கலைமகள் மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட. அப்பவே சொன்னேன், தாமரையில பூத்த பிரம்மதேவன் தாமரை வெள்ளத்தாமரை, சரஸ்வதிக்கு வெள்ளத்தாமரை, ஓவியர் வெள்ளத்தாமரை போட்டிருக்கார் பாருங்க. அங்கே சரஸ்வதி கலைமகள் கையில வீண வாத்தியத்தை வச்சுண்டு வேதத்தை கையில வச்சுட்டு இருக்கா சரஸ்வதி. அதே மாதிரி பிரம்மனும் வேதத்தை வச்சு கொண்டிருக்கிறார், வெள்ளத்தாமரை இருக்கிறார். பிரம்மனுடைய பத்னி சரஸ்வதி. அதனால இந்த பிரம்மா வந்து இங்கே மதுரவாணி அவளும் ஆடுகின்றார்கள். மலரில் வேதனார் வேதத்தை வைத்துக் கொண்டிருக்கிற வேதனார் ஆடுகின்றார்கள். மருவு வானுள்ளோராட மதியாட. இந்த சித்திரத்துல வந்து வானுள்ளோர்கள் அருணகிரிநாதர் பாடல்ல போட்டிருக்கார். ஆனா அதை சித்திரத்துல காட்டும் போது பாருங்க, உடம்பெல்லாம் கண் இருக்கக்கூடியது தேவேந்திரன், அங்க இந்திரன், அதுக்கப்புறம் இந்திரனுக்கு அப்புறம் அஷ்டதிக் பாலர்கள் எட்டு பேர். அந்த எட்டு திக்கில் இருக்கக்கூடியவர்களை வானுள்ளவராக அருணகிரிநாதர் நியமித்திருக்கிறார்னு சொல்லி உடம்பெல்லாம் கண் இருக்கிற தேவேந்திரன் கண்ணாயிரம்னு பேரு. அதனால மகபதி என்கின்ற தேவேந்திரனை முதல்ல போட்டு வானுள்ளோர் அப்படின்னு சொல்லும்போது அஷ்டதிக் பாலர்களை சொல்றார். அங்க இந்திரன், அதுக்கப்புறம் அக்னி ரெண்டு தலை மூணு கால் நாலு நாக்கு ஏழு நாக்கு, அப்படி அக்னியுடைய ரூபத்தை ரெண்டு தலையோட இங்க சித்திரத்துல பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அக்னியை பார்க்கறதுக்கு கிடைக்காது, அக்னியுடைய ரூபம். அதுக்கப்புறம் நிறுத்தி நிறுத்தி வந்து தன்னுடைய கலரை வச்சுட்டு ஒரு பூத பூதத்து மேலே ஏறி உட்கா வேதாளத்து மேலே ஏறி உட்கார்ந்துருப்பான் நிருதி. அந்த நிருதியினுடைய படம். அப்புறம் யமன், யமன் வந்து இங்க யமன் வந்து தலையில கொம்போட யமன் கருப்பு கலரா யமனை போட்டிருக்கான். யமனுக்கு அதுக்கப்புறம் வருணன், வருணன் நீல கலரா மேகத்துல காலை வச்சுண்டு மழை பொழிவதற்காக வருணன். அதுக்கு மேல வாயு ஆகாத்துல நடமிடு மாதிரி எல்லா இடத்தையும் சுத்திண்டு வாயு வந்து ரெண்டு கைகளையும் தூக்கிண்டு வீசி வருகின்றவாறு வாயுவும் ஆடுகின்றார்கள். அதுக்கப்புறம் குபேரன் ஆடுகின்றான், ஈசானன் ஆடுகின்றான். ஆக அஷ்டதிக் பாலர்களை வானோர்களாக்கி மருவு வானுளோர் ஆட, மலரு வேதனாராட, மருவுளோர் வானுளோராட, மதியாட, மதி என்றால் சந்திரனும் ஆடுகின்றது, வனத்த மாமியாராட, மதியாட மயிலும் ஆடி நீ ஆடி வர வேணும். மதி ஆடுகின்றத ஞானம் வந்தாச்சுன்னா முருகனுடைய காட்சி தெரியும். இந்த குண்டலினி சக்தி புறப்பட்டு எல்லா இடத்துக்கும் போய் மதியில வந்து சந்திரன் இங்கே மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தவர்கள் பெருமாளை அருணகிரிநாதர் பெறுவார். ஒரு பக்கம் சூரிய நாடி, ஒரு பக்கம் சந்திர நாடி, நடுவில் சூட்சும நாடி. அந்த சூட்சும நாடி தான் குண்டலினி சக்தி. அந்த சூட்சும நாடியா முருகப்பெருமான் சூரியன் சந்திரனுக்கு இடையில வந்து சேர்றதாக சுவா சுவாதிஷ்டானம் இந்த சகசிரதளத்தில் காட்சி கொடுக்கிறார். நாட்டிய காட்சியாக இங்கே காட்சி. இதே காட்சியை அங்கே தம்பத்திளையனாராக திருவண்ணாமலையில் காட்டினது தான் அந்த பாடலை திருவண்ணாமலைக்கு அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். மதியும் ஆடி நீ ஆடி, மயில் மயிலும் ஆடி நீ ஆடி, மதியாடி மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும் என்கிற பாட்டும். அதுக்கப்புறம் வனச்ச மாமியாரால் நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும்னு சொன்னார். மாமியார் ஆகிய லட்சுமி ஆடுகின்றார்கள், மாமனார் ஆகிய மகாவிஷ்ணு ஆடுகின்றார்கள். இதுக்கப்புறம் மயிலும் ஆடி வந்து நீ அதில் ஆடி வருகின்றாய் என்கிறதோட முதல் வரிகள் முடிஞ்ச அடுத்த வரிகளில் கதை கதை விடாத கதை, தமிழ் எழுதும்போது கதைன்னு எழுதுறாங்க, கதை கிடையாது இது. கதை விடாத தோல்வி மரன்னு பாடணும். கதை விடாத கதை விடாத தோல்வி மரன்னு பாடப்படாது. கதை விடுறதுன்னா பொய் சொல்றதுன்னு அர்த்தம். இங்கே கதை விடாத, கதை என்பது ஆயுதம். கதை இந்த கதாயுதத்தில் நிபுணன் பீமன், கதை விடாத தோல் பீமன் எதிர்கொள் வாளியால் நீடு கருதலாள்கள் மாசேனை புடியாக. அவனுக்கு வந்த எதிரிகள் இவனுடைய துரியோதனுடைய ஆளுகள் எல்லாம் வாழ் வைத்து கொண்டு கதைக்கு நிகராக வாழ் வைத்துக் கொண்டு பீமனோட போர் புரிகிறான். அந்த வாழையெல்லாம் அவர்களெல்லாம் உதச்சி தள்ளுறான் பீமன் கையில் இருக்க கதையை. கதை விடாத கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள் வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீளும் விஜயநேரு தேர் மீது கனகவேக கோடு ஊதி அலைமோதும். காலி போகுது. காலி எப்படின்னா பசுங்கூட்டங்கள். இந்த பசு கூட்டங்கள் எல்லாம் பிரம்மா ஒழிச்சு வச்சு விடுறான் கண்ணன் லீலையில. பிரம்மன் ஒழிச்சு வச்ச பசு கூட்டங்களை தினம் தினம் நாலு நாள் மகாவிஷ்ணு மறுபடியும் கண்ணன் மீண்டும் மீண்டும் அந்த பசுக்களை எல்லாம் கொண்டு வரான். கடைசியில தேவேந்திர லோகத்துல போய் பார்த்தா அடைச்சி வச்ச இடத்துல நாலாயிரம் பசு இருக்கு. நாலு நாளத்து அத்தனை பசுவும் திருப்பி கொண்டு வந்து விடுறான் தேவேந்திரன். மறுபடியும் கண்ணன் கோகுலத்துக்கு கொண்டு போறான். அந்த பசுக்கள் இருந்து அலாதியான அன்பு கண்ணனுக்கு. இங்க பாருங்க, அன்பா கண்ணன் கட்டின்னு இருக்கான். அது கண்ணனை முத்தமிடுற மாதிரி இந்த படம் ஓவியர் அமைச்சிருக்கிறார். கதறு காலி போய் மீளும், கதறுகின்ற பசுக்கள் காலி போய் மீண்டு வந்து கண்ணப்பெருமான்.
சேர்கின்றது. போய் மீளும் விஜயன் ஏறுகின்ற தேர். மகாவிஷ்ணு பார்த்த சாரதியா அர்ஜுனனுக்காக தேரோட்டியா அமைந்தார். விஜயன் ஏறு தேர் மீடு கனக வேக கோடூதி, கோடுனா சங்கு, கோடூதின்னு மகாவிஷ்ணுக்கு சங்க சங்கபாணி சுவாமிக்கு கோடூதின்னு தமிழ்ல பேர் அருணகிரிநாதர் போடுறார். கனக வேத கோடூதி, வேதம் ஓதுகின்றது போல அந்த சங்க ஊதினா வேத முழக்கம் ஏற்படும் மாதிரி சங்குல வேதம் வந்து மகாவிஷ்ணு கையில பஞ்சசான்யம் அப்படிங்கிற ஒரு சங்கு, அந்த சங்குக்கு கனக வேத கோடு, கோடுன்னு சங்கு, கோடு ஊதினா சங்கு ஊதக்கூடிய சங்கபாணி சுவாமிக்கு தமிழ் பெயர் கோடூதி. கோடை ஊதுகின்ற மகாவிஷ்ணு கோடூதி. அலை மோதுகின்ற, இந்த அலை மோதுகின்ற பார்க்கடல் அலை மோதுகின்ற உததி, உததினா சமுத்திரம், அலை மோதும் உததி மீதிலே சாயம். அலையில சாஞ்சி மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தியானத்திலே சிவலிங்கத்தை பூஜை பண்ணிட்டு இருக்கார். அந்த நிகழ்ச்சி இங்க காட்டுறோம். இந்த மகாவிஷ்ணுவில என்ன ஒரு விசேஷம்னா கீழே கையினாலே சிவலிங்கத்தை பூஜை பண்ணிட்டு இருக்கார். படுத்துட்டு இருக்கிறது மகாவிஷ்ணு, மேலே பிரம்மன் தாமரையில. ஆக இது மூணு மாதம் சேர்ந்து அந்த மகாவிஷ்ணு படுத்து தூங்குறதுனால கண்களை திறந்து போடலை, மூடி போட்டிருக்கு. இந்த கண்ணு மூடிண்டு தியானத்துக்குள்ள சிவபெருமான மகாவிஷ்ணு பார்க்கிறார். உததி மேதிலே சாயும் உலக மூடு சீர்பாத, உலகத்தை ஒரு காலால மூடி விட்டார் மகாவிஷ்ணு திருவிக்ரம அவதாரத்தில். உலக மூடு சீர்பாத, சீரான இரு கால்கள், ஒரு காலால் உலகத்தையும் ஒரு காலால் வானத்தையும் அளக்கிறார் முருகப்பெருமான். மூன்றாவது கால் மகாபலி சக்கரவர்த்தி தலையில. உததி மீதிலே சாலும் உலகம் மூடு, உலகம் மூடுகின்ற சீர்பாத உவனமூர்த்தினா ஓணம்னா க கருடன், கருடன் மேல இருக்கக்கூடிய வரதராஜன். யானை கூப்பிட்ட போது ஓடி வந்தார் வரதராஜ சுவாமி கருடன் மேலே. அதனால கருடன் மேலே ஓணமூர்த்தினா கருடன் மேலே இருக்கக்கூடிய வரதராஜ சுவாமி. இந்த சுவாமி வரதராஜர் சுவாமி கருடன் மேலே ஏறி மகாவிஷ்ணு வந்துட்டு இருக்கார். ஓணமூர்த்தி அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுடைய மருகோனே, ஓணமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான, தாமம்னா ஒளி வீசுகின்றது, உதய காலத்தில் ஒளி வீசக்கூடிய சூரியன் போல மார்பான பெருமை வாய்ந்த மார்பான பிரபுடதேவ மகாராஜன், சூரியன் போலே ஒளி வீசுகின்ற பெருமை வாய்ந்த அரசனாகிய பிரபுடதேவ மகாராஜன், அவனுடைய உள்ளம் சந்தோஷத்தினால் ஆடுறது முருகனுடைய நாட்டியத்தை பார்த்து. உளமும் ஆட வாழ் தேவர்களுடைய பெருமாளை, தேவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையை கொடுத்த பெருமை, சூரபத்மாதிகளை அழித்து தேவர்களுக்கு தன் நிலையை கொடுத்து அந்த தேவலோகத்தை மறுபடியும் திருப்பி கொடுத்த முக முருகப்பெருமானே நீ சக்கரவர்த்தி என்று அருணகிரிநாதர் பாடி, அப்படி அந்த பாடலை அருணகிரிநாதர் பாடி திருவண்ணாமலையிலே தம்பத்திளையனாராக முருகப்பெருமானை அழைத்து கொண்டு வந்தது. இன்னைக்கு சாஸ்வதமாக திருவண்ணாமலையில தம்பத்திளையனார் முருகன் விக்கிரகம் இருக்கு. அதனால என்ன தெரிகிறதுனா அருணகிரிநாதர் பாடியதும் உண்மை, முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததும் உண்மை. அந்த காட்சியை பார்த்த பிரபுடதேவர் மகாராஜனுக்கு கண்கள் போனதும் உண்மை. கண்களை திருப்பி தர அருணகிரிநாதர் கிளியாக போய் தேவலோகத்திலிருந்து பாரிஜாத புஷ்பத்தை கொண்டு வந்து அவனுக்கு உயிரை கொடுத்து அந்த கிளியாகவே இன்னைக்கும் அருணாச்சல கோபுரத்தில், கிளி கோபுரத்தில் அருணகிரிநாதர் இருப்பதாக பெரியோர்கள் நம்புகின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பான பாடல் வெற்றிவேல் முருகனுக்கு வருவார்.
ஆரம்பிச்சிடலாமா?
அதல சேடனார் ஆட அகில மேரு மீதாட அபின்ன காளிதான் ஆட அவளோடு அன்று அதிர வீசிவாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுர வாணிதான் ஆட மலரில் வேதனாராட மருவு வானுளோர் ஆட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வேமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜயன் ஏறு நேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதோ உததி மீதிலே சாயும் உலக மூடு சீர்பாதம் பூவணம் ஊர்தி மாமாயில் மருகோனே உதயதாம மார்பான பிரபுட தேவ மகாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணோ. ஆ ஆ ஆ ஆ.